வீட்ல இருந்தே மாசம் 50,000 சம்பாதிக்கலான்னு ஒரு மெசேஜ் வந்துச்சு. அதை நம்பி நானும் வீட்டில தான் இருக்கேன். இந்த மாசம் பணத்தை அனுப்புன்னு சொல்லி என் அக்கௌண்ட் நம்பர் வேற அனுப்பிட்டேன். எப்போ பணத்தை அனுப்புவான்னு தான் தெரியல. ஐயா. ஓகே மச்சி, நான் கிளம்புறேன். என் பொண்டாட்டி வேற சாப்பிடாம வெயிட் பண்ணுவேன். ஓ, உன்னை விட்டு சாப்பிட மாட்டாங்களா? உன் மேல உன் பொண்டாட்டிக்கு அவ்வளோ பாசமா? இவன் வேற, நான் போய் தான்டா சமைக்கணும். ஏண்டி ஆபீஸ்ல இருந்து வரும்போது தோசை மாவு வாங்கிட்டு வரவா?
உங்களுக்கு ஏன் வீண் சிரமம்? தோசையாவே வாங்கிட்டு வந்துருங்க.
அட என்னடா இது, 20 ரூபா தோசை மாவுல முடிக்கலாம் பார்த்தா இவ 200 ரூபா மொய் வைக்க விட்டுருவா போல.
உன் மனைவியால தான் நீ குடிக்கிறதே விட்டியா மச்சான்?
ஆமாடா, குடிச்சா அவ ரெண்டா தெரியறா, ஒன்னவே சமாளிக்க முடியல. அதான் பயந்து போய் குடிக்கிறதே விட்டேன்.
வார வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்காகவும் மாதம் மாதம் சம்பள தேதிக்காகவும் காத்திருந்தே வருஷம் பூராவும் தொலைச்சிடுறோம்.
நேத்து பைக்ல யார ஏத்திக்கிட்டு போன?
தங்கச்சி டி.
அப்புறம் எதுக்கு முகத்தை துணி போட்டு மூடி இருந்தா?
அது உன்னோட தங்கச்சி டி.
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
ஓனர் திட்டும் போது கோபம் அருவி மாதிரி கொட்டுது. ஆனா வாடகை வீடு, கரண்ட் பில், மளிகை கடை பாக்கி வட்டிக்காரன், இதெல்லாம் நினைக்கும் போது வர்ற கோபம் கூட டக்குன்னு நின்னுடுது. அடங்கொக்க மொக்கா, என்னடா அந்த குளிர்ல குளிருது? நம்ம ஊர்ல தான் இருக்கோமா இல்ல காஷ்மீர்ல இருக்கோமா தெரிய மாட்டேங்குதே. ஒருவேளை நம்ம உடம்ப தான் வீக்கா இருக்குமோ? இருக்கும். டிசம்பர் மாசம் வந்துருச்சு. அடுத்த மாசம் நியூ இயர். எப்படி பார்த்தாலும் நம்பர் மட்டும்தான் மாறுது. நம்ம வாழ்க்கை ஒண்ணும் மாற போறது இல்ல. அதே ஓட்ட பைக்கு, அதே சம்பளம், அதே ஜாபு. எதுக்கு நியூ இயர் கொண்டாடுறேனே தெரியல.